ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா vs South Africa வோட தேர்ட் டி டுவெண்ட்டி மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளப்பலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டி டுவெண்ட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் மேட்ச்ல இந்தியாவோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சரியாக இல்லை. அக்ஷர் பட்டேல பார்த்தீங்கன்னா ஒன் டவுன்ல பார்த்தீங்கன்னா அனுப்புறாங்க. விக்கெட் வந்ததுக்கப்புறம் சூரியகுமார் தான் ஹார்திக் பாண்டியா, திலக் வர்மா இருக்கும்போது அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா முன்னாடி அனுப்பிட்டாங்க. திலக் வர்மா மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபிஃப்டி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. மற்ற பேட்ஸ்மேன் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அடிக்கல. ஜிதேஷ் சர்மா பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து அடிச்சு கொடுத்தாரு. சுப்மன் கில்லோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்கு. சரி, Shuman Gill ஃபார்ம் தான் மோசமாக இருக்கும் பார்த்தா கேப்டன் சூரியகுமார் யாதவோட ஃபார்மும் பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாக தான் இருக்கு. ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஃபிஃப்டியை பார்த்தீங்கன்னா அடிக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டி டுவெண்ட்டில. இந்த ரெண்டு பிளேயரோட ஸ்டாட்ஸை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வைஸ் கேப்டன் சுப்மன் கில்ல பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டி டுவெண்ட்டில பதினாலு மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிருக்காரு. இரநூத்தி அறுபத்தி மூணு ரன் ஸ்கோர் பண்ணிருக்காரு. இவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருக்கு. ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பத்தி ரெண்டுல ப்ளே பண்றாரு. ஒரு ஃபிஃப்டி கூட அடிக்கல. ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு. சூரியகுமார் யாதவ் ஸ்டாட்ஸை பார்த்தீங்கன்னா பதினேழு மேட்ச் ப்ளே பண்ணிருக்காரு. இருநூத்தி ஒரு ரன் ஸ்கோர் பண்ணிருக்காரு. இவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா பதினாலு தான் இருக்கு. ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கூட அடிக்கல. ஹையஸ்ட் ஸ்கோர் நாற்பத்தி ஏழு நாட் அவுட்ல இருந்திருக்காரு. சுப்மன் கில்லுக்கு பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டன் பதவி இருக்கு. சூரியகுமார் யாதவ் கேப்டன் பதவி இருக்கு. இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்றது பிளேயிங்ல வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் கொடுத்துட்டு Sanju Samson பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டுட்டு வரலாம் ஓப்பனிங்ல. டி டுவெண்ட்டில சஞ்சுவோட ஸ்டாட்ஸ்ல பார்த்தீங்கன்னா பதினேழு மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காரு. ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இருக்கு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தெட்டு வச்சிருக்காரு. இதுல ஒரு ஃபிஃப்டி மூணு ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி பிளேயரை பார்த்தீங்கன்னா அவங்க பெஞ்சில் தான் உட்கார வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு டீமோட ப்ரெடிக்ஷன் பிளேயிங் வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா டீமை பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் லைனப்ல Quinton de Kock, Reeza Hendricks, Aiden Markram, Dewald Brevis, David Miller இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இவங்களோட ஆல்ரவுண்டர்ஸ்ல டொனோவன் ஃபெரீரா, ஜார்ஜ் லிண்டே, மார்க்கோ ஜான்சன் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பவுலிங் அட்டாக்ல லூத்தோ சிம்லா, லுங்கி இங்கிடி, உடனே பிராட்மன் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தலாம். பேட்டிங்ல அபிஷேக் சர்மா, Sanju Samson, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஜிதேஷ் சர்மா இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸ்ல சிவம் துபே, ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல் இந்த மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. பவுலிங் அட்டாக்ல ஜஸ்பிரித் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அர்ஷதீப் சிங் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுப்மன் கில்லா Sanju Samson சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் guys video. இது போன்ற Cricket அப்டேட் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.